Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, சாமுண்டீஸ்வரி சாமிக்கு வழிபாடெலாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ உள்ளே தெரியாமல் சந்திரலேகா வந்து அங்கே இருக்க குத்து விளக்கம் ஈஸ்வரியோட முந்தானையில் படுற மாதிரி நெருப்பு வச்சுட்டு வெளியே போய் ஜன்னல் வழியாக பார்த்துட்டு நம்ம நினச்ச மாதிரி எல்லாமே நடந்துகிட்ருக்கு, அக்காவும் போய் சேர்ந்துருவா, அதுக்கப்புறம் அந்த திமிர் பிடிச்சுன்னு வீட்டை விட்டு அனுப்பிடலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்க. இங்கே ஈஸ்வரிக்கு ஸ்மெல் வரும், ஏதோ கருகிற மாதிரி அவங்க கண்ணை முழிச்சு பார்ப்பாங்க. அவங்க முந்தானை பத்திட்டு இருக்கிறத பார்த்துட்டு சந்திரா சந்திரான்னு கூப்பிட்டுட்டு வீட்டில் யாருனா இருக்கீங்களா வாங்க அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. அந்த சத்தம் கேட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே வந்துடுவாங்க. ஈஸ்வரியோட புடவையில் இருக்க நெருப்பை அணைச்சிட்டு அவங்கள வெளியே கூப்பிட்டு போயிடுவாங்க. இதை பார்த்த உடனே சந்திரா, ச்சே நம்ம போட்ட பிளான் எல்லாமே வீணாக போயிடுச்சுன்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. கீழே வந்து உட்கார வச்சதுக்கப்புறம் எல்லாருமே சுற்றி நின்று ஈஸ்வரியை பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ ஈஸ்வரி வந்துட்டு, அதான் நான் நல்லா இருக்கேன்ல, அப்புறம் எதுக்கு எல்லாருமே ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க, அமைதியாக இருங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ மயில் வாகனம் பார்த்தீங்கன்னா, என்னதான் இருந்தாலும் நானும் மாமாவும் தானே உங்களை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு ஆண் இனத்துக்காக எவ்வளோ போராட வேண்டியதாக இருக்கே அப்படின்னு பார்ப்பாங்க. அங்கே ஈஸ்வரி முறைச்சி பார்த்த உடனே அமைதியாகிடுவாங்க. அப்போ சந்திரா வந்துட்டு, அக்கா உனக்கு என்னாச்சுக்கா அப்படின்னு வந்து விசாரிப்பாங்க. அப்போ ஈஸ்வரியும் என்னாச்சுன்னு தெரியல, பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு கருகிற ஸ்மெல் வந்தது, கண்ணை முழிச்சு பார்த்தா என்னோடய புடவை எரிஞ்சிட்டு இருந்தது, வந்து எல்லாருமே என்னை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே சந்திரா வந்துட்டு, அக்கா கொஞ்ச நாளாக எதுவுமே சரியாக நடக்கவே இல்லை, உன்னை அந்த அன்னபூர்ணி வந்து பார்த்தது, அதுக்கப்புறம் உன்னை வெட்ட வந்தது, அப்படி இப்படின்னு மாற்றி மாற்றி நம்ம குடும்பத்தில் எதுனா பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, இது எல்லாத்துக்குமே காரணம் நம்ம வீட்டுக்கு வந்தானே அந்த பாடி கார்டு அவனால தான் நடந்துகிட்ருக்கு, நீ அவனை முதல்ல இந்த வீட்டை விட்டே அனுப்பிடுக்கா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே ராஜராஜன் வந்துட்டு, அவன் என்ன பண்ணா, அவன் இந்த குடும்பத்தை காப்பாற்றிட்டு தானே இருக்கான், அதுவும் இல்லாமல் உங்கள் அக்காவோட உயிரை 2 வாட்டி காப்பாற்றினது அவன் தானே அப்படின்வாங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து கார்த்திக் தானே காப்பாற்றினாங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே சந்திரா வந்துட்டு, இல்லை எனக்கு என்னமோ அவன் மேலே தான் டவுட்டாக இருக்குது, அவனை பற்றி நம்ம விசாரிக்கணும், அவனை இந்த வீட்டை விட்டு அனுப்பணுன்னுவாங்க. அதை கேட்ட ஈஸ்வரி, உடனேலாம் நம்ம வீட்டை விட்டு அனுப்ப வேணாம், நம்ம ஜோஷியர் அம்மா வர சொல்லு, அவங்கக்கிட்ட விசாரிப்போம், அவங்க மட்டும் அவன் கெட்டவன் சொன்னதுக்கப்புறம் அவன் என் கையாலேயே செத்துருவான், அவன் மட்டும் நல்லவனாக இருந்தால் இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டு சந்திரா வந்துட்டு, சரிக்கா இப்போவே அவங்க வர்றதுக்கான ஏற்பாடெலாம் நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ மயில் வாகனம் வந்துட்டு, ஆமாம் இவங்க வேற எப்படி பேசிகிட்டு இருக்காங்க தேவையில்லாமன்ற மாதிரி புலம்பிகிட்டு இருப்பாங்க. என்ன மாப்பிள்ள சொன்னீங்க அப்படின்னு வந்து கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, இன்னுமே வந்து ஜோஷியர் அம்மாவை கூட்டிகிட்டு வராமல் உட்காந்துட்டு இருக்கீங்களே, நான் வேணா போகட்டுமா தான் கேட்டேன்னு வர. அதை கேட்ட உடனே சந்திரா வந்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மாப்பிள்ள, நான் போய் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியே போவாங்க. கரெக்டாக ஜோஷியர் அம்மாவும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வருவாங்க. சந்திரா கிட்ட என்ன பிரச்சனைன்னு கேட்பாங்க. அப்போ சந்திரா வந்து அவங்க அக்காவுக்கு ஏற்பட்ட பிரச்சனை எல்லாத்தையுமே சொல்லிட்டு, இந்த வீட்டுக்கு புதுசாக ஒருத்தன் வந்தான், அவன் வந்ததுலேருந்து எதுவுமே சரியில்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட ஜோஷியர் அம்மாவும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு உள்ளே வருவாங்க. ஈஸ்வரி கிட்ட என்னாச்சுன்னு விசாரிப்பாங்க.
ஈஸ்வரியும் பார்த்தீங்கன்னா அந்த ஜோஷியர் அம்மா கிட்ட எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. என் புடவையில தீ பத்திடுச்சு, அதுக்கு பரிகாரம் எதனா இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே சந்திரா நடுவில் போயிட்டு நான் எல்லாத்தையுமே அந்த அம்மாவுக்கு சொல்லிட்டேன் அப்படின்வாங்க. அப்போ ஜோஷியர் அம்மா இந்த வீட்டோட ஜாதகம் எல்லாத்தையும் கொண்டு வாங்க அப்படின்வாங்க. சந்திராவும் கொண்டு வந்து கொடுத்துட்டு ஆனால் மாமாவோடது மட்டும் இல்லை அப்படின்வாங்க. அதான் தெரிஞ்சது தானேன்னு சொல்லிட்டு அந்த ஜோஷியர் அம்மா கிட்ட கொடுப்பாங்க. அவங்களும் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ சந்திரா வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிப்பாங்க, எப்படியோ அவனை பற்றி தப்பான விஷயத்த இந்த ஜோஷியர் அம்மா கிட்ட மூளையில் ஏற்றிட்டோம், அவங்க கண்டிப்பாக அவனை பற்றி தப்பாக தான் சொல்ல போகிறாங்க அப்படின்னு வந்து சந்தோஷமாக பார்த்துட்டு இருப்பாங்க. கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா உள்ளே வருவாங்க. ஈஸ்வரி பின்னாடி போய் நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. ஜோஷியர் அம்மாவும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ஜாதகம் எல்லாத்தையுமே பார்த்துட்டு, உனக்கு கொஞ்சம் காலமாகவே கெட்டது நடந்துட்டுருக்கு, உன்னை சுற்றி பார்க்க வஞ்சம் சூது எல்லாமே சூழ்ந்துட்டுருக்கு, அதுலேருந்து உன்னை காக்கிறதுக்கு ஒரு காவல் தெய்வம் வந்திருக்கு, அந்த காவல் தெய்வத்தை நீ விட்டுடவே கூடாது, அது உனக்கு பின்னாடி உன்னை எப்பவுமே காப்பாற்றிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா திரும்பி கார்த்திக் இருக்கிறத பார்த்துட்டு ஆமாவா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அவங்களும் ஆமான்னு வந்து கண்ணை அசைப்பாங்க. இதை பார்த்த சந்திரா வந்துட்டு என்ன இந்த அம்மா இப்படி சொல்லிடுச்சே அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ மயில் வாகனம் ஏற்கனவே அவனை சொல்லவே வேண்டாம், சும்மாவே ஆடுவான், இப்போ இவன் தான் வந்து இந்த குளத்தை காக்கிற தெய்வன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க, அவனை சொல்லவே வேணாமே, இப்போ அவனை தூக்கி தலை மேலே வச்சு எல்லாருமே ஆடுவாங்களேன்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. சந்திரா ஜோஷியர்கார அம்மா கிட்ட வந்து பேச வருவாங்க. உடனே ஜோஷியர்கார அம்மா நீ பேச வேணான்னு சொல்லிட்டு ஈஸ்வரியை பார்த்துட்டு, உனக்கு தப்புன்னு நினைக்கிறது எல்லாமே நல்லதாக இருக்கும், ஆனால் லக்ஷ்மி மாதிரி இருக்கிறது தான் உன்னை கூடவே இருந்து கெடுக்கும், அதனால் நீ கொஞ்சம் உஷாராக இரு, எதையுமே நம்பாத.
இங்கே
சுவாதி வந்து துர்கா கிட்ட எதுக்காக இந்த ஜாதகம்லாம் பார்க்குறாங்க, இதுலலாம் நம்பிக்கை இருக்காக்கா, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அது கேட்டால் துர்கா வந்துட்டு, நமக்கு ஏதாவது குழப்பம் ஏற்படும் போது நம்ம ஜோசியத்தை நாடி போகிறோம், அவங்க வந்து நமக்கு ஒரு நல்லதை சொல்லுவாங்க, இது அம்மா நம்புகிறாங்க அதனால நம்மளும் நம்பணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட ரேவதி, அப்படிலாம் ஒன்றும் இல்லை சுவாதி, நம்ம சின்ன வயசில் அம்மா சொல்கிறது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்தோம், ஆனால் இப்போ நம்ம வளர்ந்துட்டோம், அம்மா சொல்கிற எல்லாத்தையுமே நம்ம நம்பணுன்ற அவசியம் கிடையாது, ஏன்னா நமக்கே சுயபுத்தி இருக்குது, நம்ம எது சரி தப்புன்றதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும். ஏன்னா ஜோசியன்றது கண்டிப்பாக இருக்கா இல்லையான்னுலாம் சொல்ல முடியாது, நமக்கு ஒரு குழப்பம் இருக்குல்ல, அந்த குழப்பத்தை கொண்டு போய் அவங்கக்கிட்ட சொல்கிறோம், அவங்க அதுக்கு ஒரு தீர்வு சொல்கிறாங்க, அதை வச்சுட்டு நம்ம இது சரியாக இருக்கும், அப்படி சரியாக இல்லைன்னா நம்ம அடுத்ததை நோக்கி போயிட்டே இருப்போம், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட துர்கா வந்துட்டு, போதும் நிறுத்து, நீ தேவையில்லாமல் பேசாத, அம்மாவுக்கு நம்பிக்கை இருக்குல்ல அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கேயும் ஜோஷியர் அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தை எடுத்து காட்டிட்டு ஈஸ்வரி கிட்ட, இந்த ஜாதகக்காரங்களுக்கு சீக்கிரமாக கல்யாணம் நடக்கணும், அப்போ தான் பிரச்சனை எல்லாமே சரியாகும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு ஒரு ஜாதகத்தை எடுத்து கொடுப்பாங்க. அதை ஈஸ்வரி ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் ரேவதின்ற பேர் இருக்கும். அதை பார்த்தா உடனே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷன் ஆகிடும். சாமியார் அம்மா அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. ரேவதி பார்த்தீங்கன்னா ரூம்குள்ளே போய் உட்காந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. பின்னாடியே சுவாதி போயிட்டு, என்னாச்சுக்கா, ஏன் ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ முதல்ல இங்கேருந்து போ அப்படின்வாங்க. நான் உன்னை கூப்பிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கேன், அம்மா வந்து உன்னை கூப்பிட்டு வர சொன்னாங்க அப்படின்வாங்க. நானே ஏற்கனவே கடுப்பில் இருக்கேன், என் மனசே சரியில்லை, இங்கேருந்து போயிடு அப்படின்வாங்க. அதுக்கு சுவாதி, இதெல்லாம் போய் அம்மா கிட்ட சொல்ல முடியுமா, நீ வாக்கா அப்படின்னு வந்து கையை பிடிச்சி கூப்பிட்டு போவாங்க. ஈஸ்வரியும் ரேவதியை உட்கார சொல்லிட்டு, என்னாச்சு, ஏன் உன்னோட முகம் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு வந்து கேட்பாங்க. ரேவதியும் பார்த்தீங்கன்னா அப்படியே அங்கே சுற்றி இருக்க எல்லாரையும் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ ஈஸ்வரி, உன் மனசில் என்ன இருக்குன்றத சொல்லு அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாங்க. கார்த்திக்கும் நின்று பார்த்துட்டு இருப்பாரு. எப்படி இந்த எபிசோட் எண்டாக்கும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடந்துருச்சுக்கு நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.